வணக்கம் அன்பான சகோதரர் சகோதரிகளே, இன்று நீங்கள் கேட்கப் போகும் இந்த வசனங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சங்கீதம். இது உன் மனதுக்கே தேவன் நேராக பேசும் வார்த்தை. சங்கீதம் 23. கர்த்தர் என் மேய்ப்பான், எனக்கு குறைவில்லை. இப்போது உன் இதயத்தோடு இணைந்து கேளுங்கள். தேவன் உன்னிடம் இன்று பேசப் போகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். ஆமேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஆமேன். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆமேன். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஆமேன். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆமேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமேன். அன்பான சகோதரர்களே, இந்த வசனங்கள் உங்கள் உள்ளத்தை தொட்டதா? கர்த்தர் உன் வாழ்க்கையிலும் மேய்ப்பராக நிற்கிறார். இனி உனக்கு எந்த குறையும் இல்லை. இது கேட்பவரின் வாழ்க்கையை மாற்றும் சங்கீதம் என்பதால் இதை பகிர்ந்து மற்றவர்களும் ஆசீர்வாதம் அடைய செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் Like செய்யவும், Share பண்ணவும், Subscribe பண்ணி Jeeva Vaarthai குடும்பத்தில் சேர்ந்து கொள்ளவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.